ஆனால் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட தேஜஸ்வி rahulgandhiயுடைய கூட்டணி நாடு முழுவதும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்ததில்ல. இந்த முடிவு வந்து எதை உணர்த்துது சார்?
பிகாரிகளை நீங்கள் பீகாரை விட்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இங்கே உட்கார்ந்து உங்களுக்கான எல்லா வேலைகளையும் நான் முடித்து கொடுக்கிறேன். நீங்கள் வந்து இங்கே வேலை செய்யுங்கப்பா, உங்களுக்கு எல்லாம்ப்பா. அங்கே போறியா, அங்கே இண்டஸ்ட்ரி இருக்குது, அந்த இண்டஸ்ட்ரி போ, நீ என்ன படிச்சிருக்க, ஓ இப்போ உனக்கு அங்கே இருக்குது, நீ அங்கே போ, நீ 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 வந்து படிக்கவே இல்லையா, உனக்கும் வேலை இருக்கு வா. இப்படி சொன்னீங்கன்னா பிகாரிகள் இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து முக்கிய மந்திரி ரோக் யோஜனான்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பெண்களுக்கு நாங்கள் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், பயனுள்ளதாக தான் இருக்கும், மாற்று கருத்தில். ஆனால் எப்போ கொடுக்குறீங்க? தேர்தல் என்ன சொல்லுதுன்னா இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டம், அதனால அதுக்கு ஸ்டாப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வளோ மோசம் பாருங்க. கிட்டத்தட்ட வந்து நீங்கள் வாக்காளர்களுக்கு இந்த மாதம் இந்த வாட்டி பத்தாயிரம் காசு கொடுத்து நீ ஓட்டுகளை வாங்கிடு. பீகார் ரெண்டு விதமாக நீங்கள் பார்க்கலாம். ஒன்று, அங்கிருந்து தான் அதிகமான ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வருவாங்க, நீங்கள் இப்பயும் பார்க்கலாம் தமிழ்நாட்டில் இருக்கு. அதே நேரத்தில் அங்கே இன்னொரு செக்டர் வந்து படிக்கலாம் மாட்டோம், முழுக்க முழுக்க குண்டாசம் மாறுற ஒரு குரூப். இந்த மாதிரி ரெண்டு எக்ஸ்ட்ரீம் குரூப்பில் இருப்பாங்க. ஒன்று ரொம்ப படித்து நாங்கள் ஓ மேல இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போயிடுவோம், இல்லை நாங்கள் இப்படி இருப்போம். இந்த இது தொடர்ச்சி நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஒருவேளை ஜனநாயகத்திற்கு விரோதமாக நடக்கின்ற இந்த மாதிரியான விஷயங்களை தேர்தலை புறக்கணிப்பதன் மூலியமாக இல்லை வந்து அந்த அந்த ப்ராசஸை நடக்க விடாமல் பண்ணுவதன் மூலியமாகத்தான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எதிர்கட்சியிலே புறக்கணிச்சிட்டாங்க, தேர்தல் நீங்கள் நடத்தி ஏன் ஜெயிக்க போறீங்க, நீங்களே நடத்தி ஜெயிச்சுக்கோங்க அப்படின்னா கூட அடுத்தடுத்த தேர்தல்கள் இது மாதிரி நடக்காம, ஏன்னா எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு ஜனநாயகத்தை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிற ஒரு பார்வை கூட வரலாம்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இதை எவ்வளோ தூரம் சீரியஸாக எடுத்துக்கிறாங்கிறது பெரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது.
இந்த வெற்றி எதிர்த்து இப்போ எதிர்கட்சிகள் வந்து நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழல் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார். பீகார் தேர்தல் முடிவுகள் அதை உணர்த்தும் செய்தி இது தமிழகத்திலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இது எதிரொலிக்குமா?
சொல்லுங்க, பீகார் தேர்தலுக்கு முன்னாடி இன்னும் சொல்லப்போனால் பீகார் தேர்தல் வரப்போகுது அப்படின்னு சொன்ன உடனேயே பேசப்பட்ட மிக முக்கியமான செய்தி இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் எஸ்ஐஆர் தான்.
எஸ்ஐஆர்
எஸ்ஐஆர் குறித்து அப்பொழுதே கட்சிகள் எல்லாமே பேச ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் கேட்டது ஒன்றே ஒன்று தான், செய்யுங்க, செய்கிற பற்றியில் ஒன்றும் இல்லை, செய்ய வேண்டிய அவசியமான ஒன்று தான், தேர்தல் ஆணையம் அப்பப்போ செய்கிறது தான். அதை ஏன் தேர்தலுக்கு முன்னாடி அவசர அவசரமாக செய்கிறீங்க? ஜூன் இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறீங்க, ஜூலை இருபத்தஞ்சுக்குள்ள ஒரே மாதத்துக்குள்ளே முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. பீகார் போன்ற மாநிலத்தில் நீங்கள் வந்து மைக்ரேட்டிங் பாப்புலேஷன் அதிகம்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் பல இடங்களுக்கு போனீங்கன்னா ஒரு ஹிந்தி பேசுகிற பையன் எந்த ஊர் பார்த்தீங்க, பீகாரி சார், பீகார்லேருந்து இங்கே வந்து வேலை பார்க்குறேன். அங்கே வந்து விவசாய சார்ந்த பிரச்சனைகள் இருக்கின்ற காரணத்தினால ஹரியானா பஞ்சாப்க்கு மைக்ரேட் ஆகி போகிறாங்க, ஆந்திராவுக்கு வர்றாங்க, கர்நாடகாவுக்கு வர்றாங்க. பிகாரிகள் இல்லாத மாநிலங்களே இல்லை அப்படிங்கிற அளவிற்கு தேசம் முழுக்க இருக்கிறாங்க.
தேசம் முழுவதும் இருக்கிறார்.
ஸோ மைக்ரேட்டிங் பாப்புலேஷன் அதிகம். ஸோ எல்லாம் நியாயமாக என்னென்னா மைக்ரேட்டிங் பாப்புலேஷன் அதிகம், இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணும்போது பல பேர் வீட்டில் இருக்க மாட்டாங்க, அதெல்லாம் வெவ்வேறு ஊர்களில் வெவ்வேறு ஸ்டேட்ஸில் இருக்காங்க. அப்போ ஏன் அவசரமாக பண்ணுறீங்க, பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தொம்பது லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுறாங்க. இறந்து போயிட்டாங்க, வீடு மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயம்லாம் சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் ஆணையம் எல்லா மாநிலங்களிலும் ஒவ்வொரு வருடமும் இரண்டு முறை வாக்காளருக்கான திருத்த முகாம்களை நடத்துகிறாங்க. அக்டோபர்லையும் ஒரு ஆறு மாதம் கேப்பில் நடத்துகிறாங்க, ஒரு ஜூன் அக்டோபர் அந்த மாதிரி நடத்துகிறாங்க. எலெக்ஷன் வந்துச்சுன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியும் எப்பயுமே வந்து ஒரு ரிவிஷன் இருக்கும். அது இப்போ துணை பட்டியல், முக்கிய மெயின் பட்டியல் அப்படிலாம் வரும். அப்படி ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் வந்து இறந்தவர்களை சிலர் நீக்குவாங்க, அட்ரஸ் மாறினவங்களை எடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கதான். இது ஏதோ இந்த சிறப்பு திருத்தம் பண்ணாதான் இதெல்லாம் செய்யணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. It's continuous process. தேர்தல் ஆணையத்திற்கு ரெண்டே வேலை தான். ஒன்று, தேர்தலை சுமூகமாக நடத்தி கொடுப்பது. இன்னொன்று, இந்த வாக்காளர் பட்டியலை சுத்தமாக வைத்திருப்பது. சுத்தமாக இருக்கணும், இதில் வந்து டூப்ளிகேசி இருக்கக்கூடாது, சரியான நபர்கள் இணைக்கப்பட்டிருக்கணும், பதினெட்டு வயது தாண்டுகள் இணைக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறதா. இது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸாக நடந்துகிட்டு இருக்கு. அதில் பிரச்சனைகள் இருக்குது, போதாமைகள் இருக்குது, சில நேரம் சேர்க்காம விட்டுறாங்க, நீக்காம விட்டுறாங்கன்னு சிக்கல்கள் இருக்குது. ஆனால் தேர்தலுக்கு முன்னாடி அவசர அவசரமாக இந்த மாதிரியான சிறப்பு திருத்தம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இது ஏன்னா இன்னைக்கு நீங்கள் எல்லாம் முடிந்த பிறகு ஓட் டிஃப்ரென்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது, இல்லை வந்து பர்சன்டேஜ் வைஸாக டிஃப்ரென்ஸ் பார்க்கும் பொழுது, அந்த டிஃப்ரென்ஸ் என்னங்கிறத வச்சு தான் நம்ம உண்மையிலேயே இந்த எஸ்ஐஆர் எவ்வளவு தூரம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படிங்கிறத நம்ம பேச முடியும். மிக குறிப்பாக பெண்களுடைய வாக்குகள் அதிக அளவில் நீக்கப்பட்டுள்ளன. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமணமாகுது, திருமணமாகனால வேற ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. ஸோ போனதுனால அவங்க என்னன்னா வேற அட்ரஸ் மாறிட்டாங்க. அந்த அட்ரஸில் போய் பார்த்தா ஆள் இல்லை, தூக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் ஜெண்டர் ரேஷியோ ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் தொள்ளாயிரத்தி ஏழு இருந்துச்சுன்னா இந்த வாட்டி எட்நூத்தி தொண்ணூறு ஆகுது. ஸோ ஆயிரம் ஆண்களுக்கு நீங்கள் வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஏழு இருந்து எண்ணூத்தி தொண்ணூறு ஆகுது அப்படின்னா எவ்வளோ தூரம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற பாருங்க பெண்களுடைய வாக்கு. அதே மாதிரி கோசி சீமாஞ்சல் பகுதிகளில் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளிலும் இது குறைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து குற்றச்சாட்டாக எதிர்கட்சிகள் நீங்கள் உங்களுடைய வாக்காளர்கள் யார் என்று தெரிந்து அதற்கான ஒரு வேலையை செய்கிறீங்க, அது தவறு, அதை நிப்ப நிறுத்துங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் சில ப்ரூஃப் எல்லாம் கேட்டுச்சு. முதல்ல வந்து இந்த வேலிட் கார்டில் வந்து ஆதாரே கிடையாதுனாங்க, ஆதார் சேர்த்துக்குன்னு சொல்லி சொல்லுச்சு, ரேஷன் கார்டை சேர்த்துக்குன்னு சொல்லி சொன்னிச்சு. அது என்ன சொன்னாலும் நடந்தது நடந்து போச்சு, நீங்கள் பாட்டு தேர்தல் நடத்திக்கங்க அப்படிங்கிறது ஆவணங்களில் இதெல்லாம் பண்ணாங்க, நடந்துருச்சு.
அந்த பன்னிரெண்டு ஆவணங்கள்
ஸோ இது வந்து ஒரு முக்கியமான பேசுபொருளாக மாறியது அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னொன்று, தேர்தல் ஆணையத்தின் மீது பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலு பதவியேற்ற காலத்திலிருந்தே பல்வேறு விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. எப்பொழுதுமே வரும். சில நேரங்களில் இந்த இவிஎம் குறித்தெல்லாம் கோல பிரச்சனைகள் வரும், எதிர்கட்சிகள் சில நேரங்களில் தோத்தவங்க பேசுவாங்க, அதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் இயல்பான ஒன்று தான். ஆனால் பாஜக ஆட்சி அமைத்த பிறகுலேருந்து பேச்சுக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, விமர்சனம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் ஆணையம் உண்மையிலே தன்னிச்சையான அமைப்பாக தான் செயல்படுறாங்களா, எல்லோருக்குமான ஃபேர் ஃபீல்டை கொடுக்குறாங்களா? மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் வந்த பிறகு கூட நீங்கள் வந்து இன்னும் சொல்லப்போனால் modi அவர்கள் ஒரு ஊருக்கு போயிட்டு சில நலத்திட்ட உதவிகள் அறிவிக்கிறார்னா அதுக்கு அர்த்தம் அடுத்த நாள் தேர்தல் ஆணையம் தங்களோட தேதிகளை அறிவிப்பார்கள் அப்படின்னு நம்ம சொல்லப்படாத விதியாக மாறிவிட்டது. குஜராத்தில் நான் வந்து ஒரு பன்னெண்டாயிரம் கோடிக்கு நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாருன்னா அப்போ நாளைக்கு தேர்தல் அறிவிச்சிருவாங்களா? அறிவிச்சிருவாங்க, அவ்வளோதான். ஓ சார் அவர் ஓகே சொல்லிட்டாருப்பா, நீங்கள் அறிவிச்சிருங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு தான் தேர்தல் ஆணையம் மீது கடுமையான விமர்சனங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. modi அவர்களோ அல்லது பாஜகவை சேர்ந்தவர்களோ எவ்வளவு அவதூறுகள் பேசினாலும் அவர்களுக்கு வராத கட்டுப்பாடுகள் எல்லாம் மற்ற கட்சி தலைவர்கள் பேசினாலும் கட்டுப்பாடுகள் வரும். நீங்கள் வந்து modi அவர்கள் இராணுவத்தை பயன்படுத்துவார், தேவைப்பட்டால் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் சென்று நீங்கள் வந்து வாக்காளர் பெருமக்களே நீங்கள் வாக்களிக்க வேண்டியது நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸுக்குன்னு சொல்லி சொல்லுவார். புல்வாமாவில் இறந்தவர்களின் படங்களை வைத்தெல்லாம் ஓட்டு கேட்பார். அது குறித்தெல்லாம் தேர்தல் ஆணையம் எது பற்றியும் பேசுறதே கிடையாது. கடவுள் பெயர்களை சொல்லி இழுப்பார். நிறைய விஷயங்கள் கான்ட்ரவர்சியாக பேசுவார். பாஜக காரங்க வந்து இஸ்லாமியர்கள் அதிகமாக அடர்த்தியாக வாழும் பகுதிகளில் மிக மோசமாக பேசுவாங்க, அதை பற்றிலாம் பேச மாட்டாங்க. ஸோ இதெல்லாமே தொடர்ச்சி நடந்துட்டு இருக்கு தேர்தல் ஆணையம் குறித்து. உச்சபட்சமாக தேர்தல் ஆணையம் இந்த தேர்தல் குறிப்பாக பீகாரில் வந்து வந்து முக்கிய மந்திரி ரோக் யோஜனான்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பெண்களுக்கு நாங்கள் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், பயனுள்ளதாக தான் இருக்கும், மாற்று கருத்தில். ஆனால் எப்போ கொடுக்குறீங்க? தேர்தல் அறிவிக்கப்பட போகிற சில தினங்களுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதத்தில் இந்த அறிவிப்பை கொடுக்குறீங்க. பத்தாயிரம் ரூபாய் காசும் கொடுக்குறாங்க. அக்டோபர் மாதம் வந்துருச்சு. எதிர்கட்சி யோஜ் யோஜனா
முக்கிய மந்திரி ரோக் யோஜனா, அதாவது பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா மாரி, பிஎம் ஏஓ மாரி.
அது மாதிரி இது முக்கிய மந்திரி, இது இது மாதிரி முக்கிய மந்திரி சிஎம் சிஎம் யோஜனா ஒன்று கொடுக்குறாங்க. அதை வந்து எதிர்கட்சிகள் கேட்குறாங்க, ஐயா தேர்தல் வரப்போகுது, இப்போ அறிவிச்சிட்டாங்க, அப்போ தேர்தல் ஆணையம் அது தடை போடுங்க, மாடல் எம்சிசி வந்துருச்சு, மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துருச்சு. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டம், அதனால அதுக்கு ஸ்டாப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வளோ மோசம் பாருங்க. கிட்டத்தட்ட வந்து நீங்கள் வாக்காளர்களுக்கு இந்த மாதம் இந்த வாட்டி பத்தாயிரம் காசு கொடுத்து நீ ஓட்டுக்களை வாங்கிடு நீங்கள். அதனால தான் ஃபீமேல்
தேர்தல் நன்னடத்தை வந்ததுக்கு அப்புறம் வந்து செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது சார், செய்கிறாங்க. அவங்க ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாச்சு, செப்டம்பர்லேயே அறிவிச்சிட்டோம், ஆனால் நாங்கள் செய்வோம், செஞ்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி விட்றாங்க. நீங்கள் அதனால தான் வரலாற்றில் இல்லாதவாறு போன எலெக்ஷன்ஸை விட இல்லை இது வரைக்கும் இல்லாத எலெக்ஷன்ஸை விட அதிகமான பெண் வாக்காளர்கள் இது வந்து வாக்களிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லையும் சரி, செகண்ட் ஃபேஸ்லையும் சரி, கிட்டத்தட்ட நான்கு லட்சம் பெண் வாக்காளர்கள் அதிகமாக, ஆண்களை விட பெண்கள் அதிகமாக இருக்காங்க. ஆனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எஸ்ஐஆர் ரிவிஷனால கடுமையாக பாதிக்கப்பட்டது பெண்கள் தான். அதை தாண்டி இவர்கள் ஏன் வர்றாங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்கீம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. இன்னொன்று, பெண்களுக்கு வந்து எங்கே ஒருவேளை நம்ம வாக்களிக்காமல் போனோம்னா அடுத்த முறை நம்ம பேர் பட்டியலில் இருக்கோ இல்லையோ அது தூக்குறக்கான வேலைகள் கூட இந்த அரசாங்கம் பண்ணுவாங்க, அப்படின்னா வாக்களிக்கலாம் அப்படிங்கிற காரணங்களும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக இன்ற தேர்தல் ஆணையத்தின் குளறுபடிகளாக, நீங்கள் பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் பற்றி நம்ம பேசுற முன்னாடி தேர்தல் ஆணையத்தின் ஒட்டுமொத்த குளறுபடிகளாக இதெல்லாம் நடந்து கொண்டிருந்தது. அது குறித்தெல்லாம் எதிர்கட்சிகளோ மற்றவர்களோ யார் பேசினாலும் அது குறித்தெல்லாம் பெரிய அக்கறை இல்லாமல் தேர்தல் ஆணையம் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கின்றது. அந்த பின்னணியிலிருந்தால் நம்ம இந்த தேர்தலோட முடிவுகளையும் அணுக வேண்டிய சூழல் இருக்குன்னு நான் பார்க்கிறேன்.
இருபது வருஷத்துக்கு மேலே இன்னும் அந்த பீகாரை வந்து எந்த அளவுக்கு வந்து முன்னேற்றிருக்காரு, எந்த அந்த மக்களை வந்து அதே மாநிலத்தை வச்சிருக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்குது. இதுக்கப்புறமாவது அந்த மாநில மக்கள் அங்கே இருப்பாங்களா சார்? இல்லை அந்த அந்த மனமாற்றத்தை வந்து செய்வாரா?
இல்லை சார், அது இல்லை இல்லையே, செய்யலையே. ஏன்னா நீங்கள் வந்து இருபது வருடத்தில் nitishkumar ஆட்சியை மட்டும் கணக்கில் எடுத்துக்கிட்டு நிறைய வளர்ச்சி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு சர்டன் ஏஜ் குரூப்புக்கு பிறகு அது வராமல் இருந்திருப்பாங்க. ஓகே, நாங்கள் இந்த ஜென்ரேஷன் போன ஜென்ரேஷன் எங்கள் அப்பா ஜென்ரேஷன் போனாங்க, இல்லைங்க மாமா ஜென்ரேஷன் போனாங்க, நான் வந்து மற்ற மாநிலங்களுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இன்றைக்கும் ஒரு குறிப்பிட்ட வயது வந்த பிறகு வாங்க கிளம்பி போகலாம், நமக்கு இங்கே வேலை இல்லை, நமக்கு இங்கே இருந்தால் பிழைக்க முடியாது, நம்ம இங்கே இண்டஸ்ட்ரீஸ் இருக்கா, இண்டஸ்ட்ரீஸ் இல்லை, நமக்கான விவசாயத்தை சார்ந்த விஷயங்கள் நடக்குதா, ஒழுங்காக நடக்கல, இல்லை. ஏன்னா கொசி ஆறாக இருக்கலாம், இல்லை வந்து இந்த சைடு இருக்கிற சம்பரன் ஆறாக இருக்கலாம், எல்லாத்துலேயும் கடுமையான வெள்ளம் வருது. அந்த வெள்ள தடுப்பு நடவடிக்கைகளில் அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக கோட்டை விட்டுட்டே இருக்கிறாங்க. nitishkumar இருபது வருஷம் ஆண்டாலும் அது வருஷம் வருஷம் வெள்ளம் வந்துகிட்டே இருக்குது, நிறைய உயிரிழப்புகள் ஏற்படுது, நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது, விவசாயம் பார்க்க முடியாத நிலைமை இருக்குது. நம்ம ஒன்று பக்கத்தில் இருக்க பஞ்சாப் ஹரியானாக்கு போகலாம், இல்லை தொலை தூரமாக இருக்கிற பீகார், தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா அங்கே போகலாம். அங்கே போனால் ஏதோ கட்டிட தொழில் செஞ்சோ ஏதோ ஒரு மர வேலை செஞ்சோ ஏதோ ஒன்று பழச்சிக்கலாம் அப்படின்னு தான் அவங்க இன்னைக்கு வராங்க, இன்றும் வருவார்கள். நீங்கள் உச்சபட்சமாக பிரதமர் modi அவர்கள் பீகாரிகள் தமிழ்நாடு துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு தன்னோட பிரச்சாரத்தில் பேசுகிறார். எந்த அடிப்படையில் பேசுகிறார்? நீங்கள் அவ்வளோ அக்கறை இருக்கிற modi அவர்கள் என்ன சொல்லணும், பீகாரிகளே நீங்கள் பீகாரை விட்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் இங்கே உட்கார்ந்து உங்களுக்கான எல்லா வேலைகளையும் நான் முடித்து கொடுக்கிறேன், நீங்கள் வந்து இங்கே வேலை செய்யுங்கப்பா, உங்களுக்கு எல்லாம்ப்பா அங்கே போறியா, அங்கே இண்டஸ்ட்ரி இருக்குது, அந்த இண்டஸ்ட்ரி போ, நீ என்ன படிச்சிருக்க, ஓ உனக்கு அங்கே இருக்குது, நீ அங்கே போ, நீ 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 வந்து படிக்கவே இல்லையா, உனக்கும் வேலை இருக்கு வா, இப்படி சொன்னீங்கன்னா பீகாரிகள் இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பீகாரிகள் இங்கே எவ்வளோ தன்மையாக நடத்தப்படுகிறார்கள், அவங்க எப்போ தொடர்ச்சியாக அது வெறுப்பு பிரச்சாரம் அதை பண்ணிகிட்டே இருந்தால் கூட பீகாரிகள் மட்டுமல்ல எல்லா நேரங்களிலும் எல்லா வேற்று மாநிலத்தை சேர்ந்தவர்களும் இங்கே எவ்வளோ எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க, நம்ம எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறோம், அவர்களுக்கு தேவையான சம்பாத்தியத்தை சம்பாதித்து அவங்க குடும்பத்திற்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம், நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். யாரும் வந்து எங்களை துன்பப்படுத்துறாங்க, நாங்கள் ஊரை விட்டு போகிறோம், எங்களை வந்து யாரோ சொல்லிட்டாங்க, இல்லை. இன்னும் சொல்ல போனால் நம்மளாம் உண்மையிலேயே தமிழ்நாடு வந்து எல்லோரையும் வாழ வைக்கும் பூமியாகத்தான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. எந்த ஆட்சியாக இருந்தாலும் நான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற
அது குறித்து ஒரு ஆய்வு நாங்கள் எடுத்தோம்.
ஆ அதான் இருக்கு.
பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து சொர்க்க பூமிங்க அது.
சொர்க்க பூமி தான் இன்னைக்கும் வந்து சொர்க்க பூமியாகத்தான் இருக்கிறது.
பீகார் மக்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த வட இந்திய வட இந்திய மக்களுக்கும் அது சொர்க்க பூமி தான்.
எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்தமாக இருக்கு இருக்கு சொர்க்க பூமி தான். அப்படி இருக்கும்போது அவங்க அங்கே ஓகே எங்களுக்கு, ஆனால் பட் அதே நேரத்தில் இப்போ ஒருத்தர் ஏன் குடிபெயர்றார்? நான் ரொம்ப விருப்பத்தின் பேரில் குடிபெயர்வாரா? இல்லை, அவர் கஷ்டமாக தான் இருக்கும். தன்னோட ஊரை விட்டுட்டு, தன்னோட அப்பா அம்மா விட்டுட்டு, தன்னோட இடத்தை விட்டுட்டு வர்றதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அங்கே வேலையே இல்லை, நான் இங்கே இருந்தால் பழைக்க முடியாது, சாப்பாடுக்கே வழி இல்லாத நிலைமை இருக்குது. அப்போ நான் வந்து வேற ஊருக்கு போய் நான் காசு சம்பாதிக்கணும், வேற ஊருக்கு போய் தான் ஆகணும். இப்போ இதை மாற்றுவதற்கு உண்மையிலேயே nitishkumar எவ்வளோ தூரம் வேலை செய்திருக்கிறார்? சில பேர் சொல்கிறாங்க டெவலப்மெண்ட் வந்துட்டு இருக்கு, ஸ்லோவாக வருது, முன்னாடி மாதிரி இல்லை, படிக்கிறாங்க, அதெல்லாம் படி படிக்க வைக்கிறாங்க ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நான் எப்போ சொல்லுது, நான் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் பீகார் போயிருந்தேன், கயாவுக்கு போயிருந்தோம். இப்பயுமே மோசமாக தான் இருக்குது. கயா மாதிரியான புத்தர் இருந்த இடம்னு சொல்லப்படுது அந்த இடங்களுமாக இருக்கட்டும், அதில் போகிற வழிகளாக இருக்கட்டும், ஹைவேஸ் ரோடாக இருக்கலாம், எல்லாமே இன்னும் மோசமாக தான் இருக்குது. நீங்கள் தமிழ்நாடு பல நேரங்களில் சொல்லுவாங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் பற்றி ஏதாவது குறை சொன்னால் நீங்கள் நார்த் ஒரு சுற்றி சுற்றிட்டு வா, அப்போ தான் தமிழோட அருமை தெரியும்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மை அது.
லீ குவான் you வந்து என்ன பண்ணுறாருன்னா, அதை வந்து அந்த காடுகளை அழிக்கிறார்.
ம்
காடுகளை அழித்து உயிரை பணைய வச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெற்காசியாவிலேயே முக்கியமான நகரமாக வந்து சிங்கப்பூரை மாற்றுறார்.
ம் ஆமாம்
அது வந்து ரொம்ப கொடுமையான மனிதர்களை வாழ முடியாத தீவாக இருந்த பகுதியை லீ குவான் you வந்து இப்படி மாத்துறாரு. இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கிறாரு. பீகார் வந்து எந்த விதமான கட்டமைப்பும் இல்லை. ஆனால் என்ன செஞ்சுருக்கணும், எல்லா விதமான கட்டமைப்புக்கான அந்த சூழலை வந்து அந்த மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம்
அதை வந்து செய்யாமல் இருக்கிறது இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு நோக்கி அங்கே இருக்கிற மக்கள் வந்து போதிய கேள்வி வந்து எழுப்பவில்லையோ என்ற அதுவும் ஒரு பார்க்கப்படுகிறது.
இல்லை சார், அது இல்லை அது அதில் நீங்கள் அதை ரெண்டாக பார்க்கலாம் சார். ஒன்று, நீங்கள் வந்து லாலு பிரசாத் யாதவோடைய ஆட்சி காலத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணி தான் பேசணும். நீங்கள் அந்த ஆட்சி காலத்துலையும் வந்து மோசமாக தான் இருந்தது பீகாருங்கிறதா பிரச்சனை. நீங்கள் லாலு பிரசாத் யாதவ் இன்னைக்கு அவர் வந்து இந்த கூட்டணி இந்தியா கூட்டணியில் இருக்கலாம், tejashwiyadav வந்து ஒரு ப்ராமிசிங் லீடராக வரலாம். இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர் சொல்றது இந்தியா கூட்டணியிலேயே ஒரு ரொம்ப ப்ராமிசிங் ஃபியூச்சர் லீடராக அவர் இருப்பார். நீங்கள் போன தேர்தலில் இருந்தே ஒரு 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 இளைஞருக்கு இளைஞர் வந்து இந்தியா கூட்டணியில் நாளைக்கு நாளைக்கு பெரிய ஆளாக வருவாருன்னா அது வந்து tejashwiyadav அப்படிங்கிற அளவுக்குலாம் பேசுகிறாங்க. ஆனால் லாலு பிரசாத் யாதவ் ஆட்சி காலத்தில் பீகார் எவ்வளோ மோசமாக இருந்தது. நீங்கள் அது காட்டாட்சி இருந்தால் உண்மையிலே காட்டாட்சியாக தான் இருந்தது. நீங்கள் வந்து அப்போ கன் கல்ச்சர்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கும். நீங்கள் அதாவது அப்பொழுது இருந்தே நான் பீகார் ரெண்டு விதமாக நீங்கள் பார்க்கலாம். ஒன்று, அங்கிருந்து தான் அதிகமான ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வருவாங்க. நீங்கள் இப்பயும் பார்க்கலாம் தமிழ்நாட்டில் இருக்கும். அதே நேரத்தில் அங்கே இன்னொரு செக்டர் வந்து படிக்கலாம் மாட்டோம், முழுக்க முழுக்க குண்டாசம் மாறுற ஒரு குரூப். இந்த மாதிரி ரெண்டு எக்ஸ்ட்ரீம் குரூப்பில் இருப்பாங்க. ஒன்று, ரொம்ப படித்து நாங்கள் ஓ மேல் இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போயிடுவோம், இல்லை நாங்கள் இப்படி இருப்போம். இந்த இது தொடர்ச்சி நடந்துகிட்டே இருக்கு. நிறைய லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் இருந்துச்சு, பிரச்சனை இருந்தது, மக்களுக்கு வந்து அப்பொழுதுமே கல்வி, வேலைவாய்ப்பு இந்த சிக்கல்கள்லாம் இருந்தது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா nitishkumar நீங்கள் அந்த அளவுக்கு இன்னைக்கு அந்த அளவுக்கு மோசமாக நீ கன் கல்ச்சர் இருக்கு அப்படிலாம் இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு மாற்றம். நீங்கள் வந்து தமிழ்நாடு அளவுக்கு மாற்றமானா அதெல்லாம் நடக்கிறதுக்கு இன்னும் எத்தனை வருடம் ஆகுங்கிறது நமக்கு தெரியல. பட் ஆனால் அந்த ஒரு சில மாற்றங்கள் பர்சனலாக நீங்கள் இப்போ லாலு பிரசாத் யாதவ் மேலே அவர் ஒரு ஊழல்வாதி அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. tejashwiyadav மேலே கிடையாது, ராப்ரி தேவி மேலே ஒரு ஊழல் குற்றவாளிங்கிற பார்வை இருக்கிறது. பர்சனல் nitishkumar மேலே அந்த பார்வை இருக்கானா இல்லை. அவர் வந்து கட்சி மாறுவாருங்க, அவர் ஏழு தடவை கட்சி மாறிட்டார், ஒன்பது தடவை கட்சி மாறிட்டார், சிஎம் அந்த மாதிரியான விஷயம்.
இப்போ அந்த அந்த நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இது வந்து பீகார் மக்கள் மத்தியிலையும் வந்து இப்போ ஒரு பேசும்போலாக இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் மாற்றுத்திறனாளி வழக்குலேருந்து பல்வேறு விதமான ஊழல் வழக்கில் லாலு வந்து தண்டிக்கப்பட்டார்.
ஆமாம் ஊழல் வழக்கில் ஆமாம்
அது ஒரு பேச்சு இருந்தாலும் இன்னொரு விஷயம், நிதிஷ் nitishkumar மேலே என்ன சொல்கிறாங்கன்னா, கூட்டணி மாறுவார், பொறுப்பேற்றுட்டு உடனே வந்து விலகிடுவார், அது ரயில் விபத்தாக இருந்தா அது ஒரு சாம்பிளே போதும்.
ம் விலகிடுவார். ஆமாம்
அதுமாரி அவர் மேலே வந்து
அப்படின்ட்டு அவர் மேலே தனிப்பட்ட முறையில் ஒரு ஊழல்வாதி, அவர் ஊழல் குற்றச்சாட்டுகள் எதுக்கும் ஆளாகாத நபராகத்தான் இருக்கிறார். அப்போ அதனால அவர் ஒரு கண்டினியூ. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலையும் ஒரு மூணு கட்டங்களாக தேர்தல் நடக்கும் பொழுது ஒரு ரெண்டாவது கட்டம் போது என்ன சொல்றாரு, அவர் வந்து கண்ணீர் அழுகிறார், இதுதான் என்னோட கடைசி தேர்தல். நீங்க அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் போலிங்க்கும் செகண்ட் ஃபேஸ் தேர்ட் ஃபேஸ்க்கும் நிறைய மாற்றம் வருது. ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல வந்து இன்னைக்கு இப்போ இப்போ இது மாதிரி இப்போ ரெண்டு ஃபேஸ்ல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் செகண்ட் ஃபேஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல mahagathbandhan அதிகமான வாக்குகளை வாங்கியிருப்பாங்க, ரெண்டாவது ஃபேஸ்ல குறைஞ்சிருப்பாங்க. இப்போ அதே மாதிரி அங்கேயும் அந்த விஷயங்களை பண்றார். இப்போ இதுல வந்து ஆரம்பத்தில் வந்து nitishkumar வந்து ரொம்ப தளர்ந்துட்டாரு, அவர் வந்து வயதாகி விட்டதுங்க பிரச்சாரங்கள்லாம் எடுக்கப்பட்டது. ஆனா ஒரு நாள் முப்பத்தி ஓராம் தேதி நினைக்கிறேன், அக்டோபர் முப்பத்தி ஒன்று, கடுமையான மழை. அந்த மழையில ஒரு ரோட் ஷோ பண்றார். நீங்க ஃபிளைட்டை நீங்க ஹெலிகாப்டர் எடுக்கல, ஹெலிகாப்டர் வேண்டாம்னு சொல்லிட்டு கிரவுண்ட் பண்ணிட்டு ரோட்ல ரோட் ஷோ பண்ண ஒரு நாள் முழுக்க அதை உடைக்கிறார். இல்லை எனக்கு வந்து நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு பார்வையை கொண்டு வரார். இன்னொன்று, நீங்க nitishkumar இன்னைக்கு நீங்க வந்து மாநிலத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சர் மத்தியில அவர் இருந்தால்தான் இந்த ஆட்சி தொடரும் என்ற நிலைமை கூட. ஸோ பீகார் மக்கள் இப்படி எப்படி யோசிப்பாங்க, நமக்கு நிறைய நன்மை கிடைக்கும். இப்போ nitishkumar இருந்தாருன்னா இவர் வந்து இப்போ பட்ஜெட் பொதுவான பாரு பட்ஜெட் போடும்போது கூட என்ன பண்றாங்க, ஆந்திராவுக்கு நிறைய பண்ணுங்க, பீகாருக்கு நிறைய பண்ணுங்கன்னா நம்ம நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடு நம்பி தான் இருக்கும் அப்படிங்கிறது இருக்கு.
பொதுவான பார்வை.
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கூட ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணுது.
ஆனால் அதை தாண்டி இந்த விஷயம் பேசப்பட்டது. rahulgandhi முன்னெடுத்த வாக்கு திருட்டு விவகாரம் ரொம்ப வந்து பேசப்பட்டது.
ஆ சார், அது பேசப்பட்டது சார், பேசப்பட்டது. இன்னைக்கு ஹரியானா குறித்தும் நிறைய பேசுகிறார்கள். ஆனால் என்னன்னா இதெல்லாம் ஒரு லாங் டேர்ம்ல தான் இம்பாக்ட் ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். நீங்க வந்து நீ இதை ஒத்துக்கிட்டு தேர்தல் ஆணையம் ஆமா நாங்கள் விஷயம் செஞ்சுட்டோம், நாங்கள் இதை சரி பண்ணணும் அப்படின்னு இறங்குறாங்களாங்கிறது இருக்கு இல்லையா? இப்போ நீங்க எலெக்ஷன் கமிஷன் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற தேர்தல் ஆணையர் எங்கிருந்து வந்தார், அவர் எப்படி நியமிக்கிறாங்க, அதிலே கூட எவ்வளவு பெரிய கான்ட்ரவர்சிஸ் இருக்குங்கிறது தெரியும். இதை கேள்வி கேட்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷனா சுப்ரீம் கோர்ட் இருக்குன்னு நம்ம நம்புறோம். சுப்ரீம் கோர்ட் இதை நிப்பாட்டி இருக்கணும். இல்ல தேர்தல் இப்போ நடத்த வேண்டிய அவசியமே இல்லை, அறுபத்தொன்பது லட்சத்துக்கும் நீங்க பதில் சொல்லிட்டு அப்புறம் நீங்க பண்ணுன்னு சொல்லிருக்கணும். ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, தேர்தல் நடத்துங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுல வந்து இந்த பிரச்சனை மேலே இப்போ இங்கேயே நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து திமுக வழக்கு போட்டிருக்காங்க, தேர்தல் ஆணையம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இல்லை இது வந்து அதிலே நாங்கள் முடிவு சொல்லாமல் இதை சொல்ல முடியாது, அப்போ எஸ்ஐஆர் ஸ்டாப் பண்ணுங்கிறதா ஒரு நியாயமான பதிலாக இருக்கணும். இப்போ இப்போ எஸ்ஐஆர் வேண்டாம். அவங்க என்ன கேட்குறாங்க, இப்போ பண்ணாத, தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணுங்க. தேர்தல் முடிஞ்ச ஒரு அஞ்சு வருஷம் இருக்கு, இல்லை பாராளுமன்ற தேர்தல் மூணு வருஷம் இருக்கு இல்லையா? அந்த நேரத்தில் பொறுமையா ஒரு வாக்காளர் கூட விடாம நாங்கள் ரொம்ப கிளீனாக பண்ணுறோம்னு சொல்லிட்டு பண்ணுங்க, எந்த சிக்கலும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு பார்க்குறேன் சார், நான் வந்து புதுக்கோட்டையில் இருக்கேன். புதுக்கோட்டையில் வந்து என்னுடைய ஆஃபீஸில் சில பேர் எங்கள்கிட்ட வேலை செஞ்சு சில டிரைவர்ஸோட இதெல்லாம் கொடுத்துட்டு இந்த பியூல போயிட்டார். நான் ஒரு வேலை கொடுக்க மறக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அந்த டிரைவரை நான் பார்க்கவே இல்லை, என்ன நடக்கும்? நான் முன்னாடி வேலை செஞ்சார், இப்போ வேலை செஞ்சவர், முன்னாடி வேலை செஞ்சவர், அவ்வளோதான். அவர் சார் என்னங்க ஆகும், பேர் போயிட்டுங்க, என்னங்க பண்ணுறது, அவ்வளோதான், முடிச்சிட்டார். வாக்காளர் இல்லை, அவன் அவன் மட்டும் இல்லை, அவங்க ஒய்ஃபு, அவங்க அவங்க அக்கா, அவங்க ஒட்டுமொத்த குடும்பமே இல்லாமல் போயிடும். வாக்காளர் பட்டியலில் நீக்கப்படுவாங்க. இப்போ நான் வந்து புதுக்கோட்டையில் இருக்கேன், என்னோட வீடு சென்னையில் இருக்கு, எனக்கு என் ஃபார்ம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் ஒரு மாதம் வரல, என்ன நடக்கும்? என் பேரை தூக்கிடுவாங்க, அவ்வளோதான். இல்லை நீங்கள் சென்னை மாதிரியான ஒரு நகரங்களில் நீங்கள் என்ன நடக்கும்? நான் அப்போ ஏற்ற வீட்டில் இருக்கார் ஒருத்தர், அவர் பேர் சுரேஷ், உங்களுக்கு தெரியுமான்னு என்கிட்ட கேட்டால் எனக்கு தெரியாதுமே, உண்மையிலே தெரியாது எனக்கு. அவர் அப்போ அங்கே இருக்காரு, சின்ன சின்ன ஊர்கள்லையாவது இங்கே ஒரு இங்கே இருக்கார், அவர் இங்கே இருக்காருன்னு சொல்லி கொடுக்கலாம். அப்படிங்கிற முக்கியமான கேள்வியை இல்லை ஏன் பண்ணீங்க அப்படிங்கிற முக்கியமான கேள்வி உச்சநீதிமன்றம் எழுப்பியிருந்தா இன்னைக்கு நமக்கு rahulgandhi ஏற்படுத்துகிற அந்த இம்பாக்டுக்கு ஒரு பதில் கிடைச்சிருக்கும். அதை இன்னைக்கு எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸுமே இன்னைக்கு பாஜக வந்த பிறகு எவ்வளவு மோசமாக மாறி இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை இந்த நீதி பரிபாலன முறைகளாக இருக்கலாம், இல்லை தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு சுதந்திரமான தன்னாட்சியுடைய அமைப்பாக இருக்கலாம், சிபிஐ இருக்கலாம், இல்லை வந்து இடியா இருக்கலாம், இவங்கெல்லாம் உண்மையிலேயே அப்படித்தான் செயல்படுகிறார்களா? இல்லை. அதுதான் சிக்கல். நீங்கள் தேர்தல் ஆணையம் வந்து முழுக்க முழுக்க modi பேசிட்டு சார் நீங்கள் என்ன சார் பண்ணலாமா, அறிவு தேர்தல் அறிவிச்சிடலாமா, அறிவிச்சிருங்க, எஸ்ஐஆர் பண்ணிடலாமா பண்ணிருங்க, அந்த அளவில் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்காங்க. தன்னாட்சி அமைப்பு நம்ம சொல்லவே முடியாது. கேள்விகள் அடுக்குறாங்க. அன்னைக்கு என்ன ரிப்போர்ட்ஸ் கேள்விகள் அடுக்குறாங்க, ஒரு கேள்வி கூட பதில் இல்லை. தேர்தல் ஆணையர் ஒரு கேள்வி கூட பதில் இல்லாமல் அவர் சொல்றாரு, இதனால கேரளால பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க, கேரளால நீங்க பண்ற விஷயங்கள் பாதிப்பு ஏற்படுதுங்கிறாங்க, என்னென்னமோ கேள்வி, நோ நோ ஆன்சர்ஸ்.
அடுக்கடுக்கான கேள்விகளையும் rahulgandhi எல்லாத்தையும் முன் வச்சாரு.
எதுக்குமே நான் பதில் சொல்ல மாட்டேன்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஞானேஷ்குமார் மீது ரொம்ப பகிர பகிரங்க குற்றச்சாட்டு, கடுமையான குற்றச்சாட்டு.
நிறைய கடுமையான கடுமையான குற்றச்சாட்டு இருக்கு சார். அவர் எப்படி வந்தார் முதல்ல? நீங்க முதல்ல அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட முறை என்ன, உச்சநீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்கு நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிறவங்க யாரும் வேண்டாம், ஜட்ஜஸ் வேண்டாம், லாயர்ஸ் வேண்டாம், நாங்களே தேர்ந்தெடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவதே இது ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒன்று தானே. அப்போ அந்த முறையிலே சிக்கல் இருக்குது
இந்த வெற்றி எதிர்த்து இப்போ எதிர்கட்சிகள் வந்து நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார். நீதிமன்றத்திற்கு போகலாம் சார். பட் ஆனால் மறுபடியும் நீதிமன்றம் இதை எப்படி பார்ப்பாங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஏன்னா அந்த வழக்கிலேயே வந்து இன்னும் தீர்ப்பு வராமல் தான் இருக்குது. உண்மையிலேயே நியாயமாக இப்போ அவங்க பார்க்கணும் எவ்வளோ ஓட்டர்ஸ் மிஸ் ஆயிருக்கிறாங்க, இது எவ்வளோ வாக்கு சதவீத வித்தியாசத்தில் இந்த தோல்விகள்லாம் ஏற்பட்டிருக்கு. நீங்கள் ரொம்ப கீனாக ஒர்க் பண்ணிட்டு உச்சநீதிமன்றம் உண்மையிலேயே வந்து இதற்கு ஒரு நீதி கொடுக்கணும் அப்படிங்கிற அளவில் அவங்க கடுமையாக வேலை செய்யணும். முன் பொதுவாகவே இந்த தேர்தல் வழக்குகளை எவ்வளோ காலதாமதம் இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். இந்த ஒரே ஒரு சிம்பிளான வழக்கு அப்படிங்க, சிதம்பரம் அவங்களோட வழக்கு எவ்வளோ காலமாக நடந்துட்டு இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ அவங்களோட வழக்கு எவ்வளோ காலமாக நடந்துட்டு இருக்குங்கிற பார்க்குறோம். இந்த வழக்குகள் எல்லாமே ரொம்ப காலமாக நடந்துட்டு இருக்க ஒரு தேர்தல் வழக்கில் ஒரு வருஷத்துல முடிக்கணும், ஆறு மாசத்துல முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட டைரக்ஷன் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ இதை எதிர்த்து போவதுங்கிறது எந்த அளவிற்கு இது எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிறதெல்லாம் பல கேள்விகள் இருக்கிறது. நீ முதல்ல ஆர்ஜேடி என்ன சொன்னாங்க, nitishkumar வந்து நான் தேர்தலை புறக்கணிக்கிறேன், ஏன்னா எஸ்ஐஆர் நிறைய கோளாறுகள், என்னோட பேர் கூட இல்லைன்னு சொல்லி சொன்னார். நீங்கள் ஒருவேளை ஜனநாயகத்திற்கு விரோதமாக நடக்கின்ற இந்த மாதிரியான விஷயங்களை தேர்தலை புறக்கணிப்பதன் மூலியமாக இல்லை வந்து அந்த அந்த ப்ராசஸை நடக்க விடாமல் பண்ணுவதன் மூலியமாகத்தான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எதிர்கட்சியிலே புறக்கணிச்சிட்டாங்க, தேர்தல் நீங்கள் நடத்தி நீங்க ஜெயிக்க போறீங்க, நீங்களும் நடத்தி ஜெயிச்சுக்கோங்க அப்படின்னா கூட அடுத்தடுத்த தேர்தல்கள் இது மாதிரி நடக்காம, ஏன்னா எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு ஜனநாயகத்தை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிற ஒரு பார்வை கூட வரலாம்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இதை எவ்வளோ தூரம் சீரியஸாக எடுத்துக்கிறாங்கிறது பெரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது.
ஏன்னா அவர் வந்து மகாதேவபுரத்திலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு தொகுதியிலும் எப்படி முறைகேடு நடப்ப நடத்தப்பட்டது என்பது புள்ளி விவரமாக வந்து தெரிவித்தார் rahulgandhi. நாலு தொகுதி, அதே போல் வந்து தேஜஸ்விக்கு வந்து இருபத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கையை பா பார்க்குற பொழுது இது கூடுதல் இன்னும் அவருடைய பணிகளை இன்னும் விரைவாக போகாதா? விரைவாக போய் எங்கெங்கே வந்து எந்தெந்த விதத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ணுறாரு. இதுக்கப்புறம் ஒரு ஆய்வு பண்ணுறாரு. ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றத்துக்கு போகிறாரு. நீதிமன்றத்துக்கு போகிறப்ப அங்கே போ அங்கே போகிறப்ப பார்த்தீங்கன்னா இது முக்கியமாக தானே பார்க்கப்படும்.
பார்க்கப்படும் சார். பட் ஆனால் உச்சநீதிமன்றம் நமக்கு தெரியுது, ஒரு சாமானியராக பார்க்கும் பொழுது ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்களுக்கு முக்கியமான வழக்காக தெரிகிறது. உச்சநீதிமன்றம் அதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு நீங்கள் விவிபேட் வழக்கிலே கூட எவ்வளோ நாள் ஆச்சுங்கிறத பார்த்தோம். நீங்கள் எல்லாத்துக்கும் ஸ்லிப்ஸ் கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இவிஎம் மேலே அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதுக்கு நீங்கள் ஸ்லிப்ஸ் கொடுங்கன்னாங்க. இல்லை நாங்கள் சாம்பிள் தான் பார்ப்போம், எல்லா தொகுதிகளையும் எண்ணுங்க, எண்ணிட்டு கரெக்டாக டேலி ஆகுதான்னு பாருங்கன்னாங்க. டேலி ஆகலைன்னு சிக்கல் வந்துச்சு. அந்த வழக்கு ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம் நம்ம. ஸோ அந்த விவிபேட் வழக்கு எவ்வளோ நாள் நடந்துச்சுங்கிறது தெரியும். நீங்கள் அதில் என்ன சொன்னாங்க, நான் வந்து சாம்பிளில் தான் ஒரு அஞ்சு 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 பூத்து தான் ஒவ்வொரு இதில் தொகுதியிலையும் அஞ்சு பூத் போட்டு தான், இல்லை அதிகமாக பண்ணுங்க, நீங்கள் எல்லாத்துக்குமே பண்ணுங்க, டேலி ஆகுதான்னு பாருங்க, டேலி ஆகலைன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டு ரிசல்ட்ஸ் டிக்ளேர் பண்ணுறாங்க. இப்போ கூட நீங்கள் ஃபஸ்ட்டு ரிசல்ட்ஸ் டிக்ளேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டேலி ஆகுதா இல்லையான்னு சொல்லி பார்க்குறாங்க. அது எப்படி சரியாக வரும்? அப்போ இதெல்லாமே ஜனநாயகத்துக்கு விரோதமான நடவடிக்கை தான். ஆனால் உச்சநீதிமன்றம் அதை வந்து பெரிய அளவில் கேள்விக்கு உட்படுத்தாத ஒரு சிக்கல் இருக்கிறது. நீ பெரிய அளவில் கேள்விக்கு உட்படுத்தாட்டி இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும்
ஜனநாயக மாண்பை வந்து காக்க வேண்டிய பொறுப்பு வந்து எல்லாருக்குமே இருக்குது.
இருக்கு.
அதனுடைய அந்த பொறுப்பு வந்து உணர்ந்து தான் வந்து ஒவ்வொரு செயல்பாடும் இருக்கும். ஒரு வந்து தனிப்பட்ட நபர்கள் தொடங்கி ஒவ்வொரு அமைப்பிலேருந்து பார்த்தீங்கன்னா அதை காக்க வேண்டிய கடமையில் வந்து நம்ம வந்து இணைந்து செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் வந்து இந்த நாடு வந்து இருக்கிற சூழலை வந்து உணர்த்துகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் கட்ட வாக்குப்பதிவில் mahagathbandhan அணிக்கு வந்து ஒரு வாக்குப்பதிவு அதிகமானதுக்கப்புறம் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் கொஞ்சம் mahagathbandhan அணி வந்து கொஞ்சம் அதீத நம்பிக்கையில் இருந்துட்டாங்களோ?
இல்லை சார், நம்பிக்கை இல்லை. அதாவது இன்னைக்கு நீங்கள் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் சர்வே பண்ணுறாங்க. நீங்கள் முதல் ரவுண்டு முடிஞ்ச பிறகு ஏன் இந்த வாக்குகள் போயிருக்கு? இப்போ நீங்கள் எக்ஸிட் போல்ஸ் நடத்துகிற ஏஜென்சிஸ் இருக்காங்க, அதை தாண்டி எது கட்சிகள் நடத்துகிறாங்க. ஸோ அதில் வந்து கிட்டத்தட்ட இப்போ பாஜகவுக்கு நமக்கு என்ன வாக்கு சதவீதம் இருக்கும், மகாகத்பந்தனுக்கு என்ன வாக்கு சதவீதம் இருக்கும் அப்படிங்கிறத உணர்றாங்க. அப்போ நம்ம நெரேட்டிவ் என்ன மாற்றணும், போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் நெரேட்டிவ் என்ன மாற்றணும் அப்படிங்கிறத யோசிக்கிறாங்க. நீங்கள் அந்த போன ஃபேஸ்க்கும் இந்த ஃபேஸ்க்குமான நெரேட்டிவ் என்ன, போன ஃபேஸில் நம்ம யார் கான்சென்ட்ரேட் பண்ணோம், இந்த ஃபேஸில் யார் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம். நீங்கள் யூபி மாதிரியான ஸ்டேட்ஸில் நீங்கள் அந்த மூணு ஃபேஸை பிரிக்கிறதே நீங்கள் வந்து பெரும்பான்மை மக்கள் மா வாழ்கின்ற ஒரு தொகுதி, சிறுபான்மை மக்கள் வாழ்கின்ற தொகுதின்னு மாறுது. நீங்கள் அந்த ஃபேஸ்க்கு வந்து யாருக்கு என்ன பேசணும், முன்னேறி உறுப்பினருக்கு என்ன பேசணுமோ அதை கொண்டு போய் இங்கே பேசுங்க, சிறுபான்மையினருக்கு என்ன பேசணுமோ அதை கொண்டு போய் பேசுங்க அப்படின்னு ஃபேஸஸாகவே அது மாதிரி பிரிக்கிறதுலேயே வந்து ஒரு ஒரு எலெக்ஷன் கமிஷன் அந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இன்னைக்கு இருக்கிற போது நீங்கள் ஃபஸ்ட் ஃபேஸ்லேயும் செகண்ட் ஃபேஸ்லேயும் என்ன மாறுது? நீங்கள் வந்து நான் சொல்கிறேன், nitishkumar அவர்கள் அவர் அது தளர்ந்துட்டார், இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. அதற்கு பிறகு இல்லை, அவர் மறுபடியும் என்ன சொல்லியிருப்பார், இல்லை நான் இது எனக்கு கடைசி தேர்தல், போன வாட்டி சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபதுலையும் சொன்னார். இதே மாதிரி இப்போ நான் கடைசி தேர்தல், அப்போ மக்களுக்கு ஓகே nitishkumar ரொம்ப வருஷமாக நமக்கு ஆண்டுகிட்டு இருக்காரு. நீங்கள் சர்வே அடிப்பீங்க, நீங்கள் எக்ஸிட் போல் சர்வேலாம் வந்துச்சு. இந்த சர்வேல யார் பாப்புலர் tejashwiyadavனு வருது. ஆனால் பாப்புலர் கவர்மெண்ட் யாரும் பார்க்கும்போது என்டிஏ அப்படிங்கிறது வருது. அப்போது இங்கே எங்கே ஒரு சிக்கல் ஏற்படுது? ஓகே, nitishkumar மேலே மக்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்கா இல்லையா, tejashwiyadav புதிய முகமும் மக்கள் பார்க்குறாங்களா? அப்போ அவரை ஸ்டேபிள் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அவருக்கான வேலைகளை நீங்கள் பாருங்கள், வேற என்ன நெரேட்டிவ் மாற்றணும், அந்த நெரேட்டிவை கொண்டு வாங்க போன்ற விஷயங்கள்லாம் செய்கிறாங்க.
ஏன்னா முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவித்து தேர்தலை சந்தித்த mahagathbandhan அணி தேர்தலுக்கு பிறகு முதலமைச்சர் வேட்பாளர் தேர்வு பண்ணிக்கலாம் அப்படின்னு களத்தில் எதிர்கொண்ட என்டிஏ அணி. இப்போ பார்த்தீங்கன்னா என்டிஏ அணி வந்து அதிக இடங்களை வந்து கைப்பற்றிருக்காங்க.
ஆமாம்,
தொண்ணூற்றி ஒரு இடங்களை வந்து பிஜ பாஜக, எண்பத்தி ஒரு இடங்களை வந்து பார்த்திங்கன்னா nitishkumar. அதே போல் பார்த்தீங்கன்னா பசோன் அணி அவங்க இருபத்தி மூணு சீட்டு அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்களுடைய அந்த பகுதி முழுவதும் பார்த்தீங்கன்னா கை அதாவது வந்து சொல்லி வச்ச மாரி அவங்க வந்து எடுத்திருக்காங்க.
ம்
இதெல்லாம் பார்க்குற பொழுது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் mahagathbandhan அணி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஐம்ப மொத்த எண்ணிக்கை ஐம்பதுக்குள்ளே அது ஒரு இடங்களை கைப்பற்றணும்னு சொல்லி. ஆனால் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட தேஜஸ்வி rahulgandhiயுடைய கூட்டணி நாடு முழுவதும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த வேலை இந்த முடிவு வந்து எதை உணர்த்துது சார்?
இல்லை சார், முடிவு வந்து ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பாஜக மாதிரியான ஒரு கூட்டணி எதிர்த்து நீங்கள் களமாடும் போது இன்னும் தீவிரமாக நீங்கள் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்கள் இந்தியா கூட்டணியாக இருக்கும் போதே இந்தியா கூட்டணியில் சில சிக்கல்கள் இருந்தது. எல்லா கட்சியிலும் அரவணைத்து போக முடியும். யூபியில் இதுதான் நடந்துச்சு. யூபியில் வந்து அகிலேஷ் யாதவும் congress மட்டும் தான் இருந்தாங்க. மற்ற கூட்டணி கட்சிகள் நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம், நீங்கள் வந்து அது பார்லமெண்ட் தேர்தல் மட்டும்தான் அது பொருந்தும் சொல்லி சொன்னாங்க. இல்லை, நீங்கள் பாஜக மாதிரியான ஒரு அசுரபலம் கொண்ட கட்சியை நீங்கள் வீழ்த்தணும் அப்படிங்கும் பொழுது எல்லா சின்ன சின்ன பிளேயர்ஸும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா யாரெல்லாம் வர்றாங்களோ எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்து அணைத்துட்டு போகிறதா ஒன்று கரெக்ட். ரெண்டாவது, சில தொகுதிகளில் ஆர்ஜேடியும் காங்கிரஸும் ஃபைட் பண்ணுறாங்க, ரெண்டு பேருமே. நீங்கள் வந்து தேஜஸ்வி யாதவும் ஃபைட் பண்ணுறாரு, காங்கிரஸும் ஃபைட் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியாது. ஏன் இல்லை ஃப்ரெண்ட்லி ஃபைட் இது, எங்களுக்கும் இங்கே பெரிய செல்வாக்கு இருக்குது, அவர்களுக்கு பெரிய செல்வாக்கு இருக்குது.
இடதுசாரிகளும் சொல்கிறாங்க, நான் எங்களுடைய தொகுதிகளில் எங்கள் தொகுதியிலையும் வந்து அதே போல் வந்து கூட்டணியில் இருந்த தர்மத்தை மீறி போட்டி போட்டாங்க.
ஆமாம், கிட்டத்தட்ட பன்னெண்டு தொகுதியில் பண்ணுறாங்க சார்.
இது மாநிலம் முழுவதும் எதிரொலிக்குமே, பாஜக ஆதரவாக தானே இருக்கும்.
எதிரொலிக்கு கண்டிப்பாக எதிரொலிக்கு ஆதரவாக தான் போகும் பேசப்பட்டது.
அந்த பேச்சும் பேசப்பட்டது.
நீங்கள் ஆர்ஜேடி வேட்பாளர் ஒருத்தருடைய நாமினேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகுது. நீ ஏதோ ஒரு தொகுதியில் ஒரு பாரம்பரியமான கட்சி தங்களுடைய தொகுதி வேட்பாளரோட நாமினேஷன் ரிஜெக்ட் ஆகிற அளவிற்கு, ஏன்னா இதே வந்து யூபியில் எங்கேயோ நடந்துச்சுன்னு நினைக்கிறேன், ஒரு காங்கிரஸ்க்கு நடந்துச்சு, அதே மாதிரி இங்கே ரிஜெக்ட் ஆகுதுன்னா அது ஏன் நடக்குது அப்படிங்கிற பார்க்கணும். இந்த கூட்டணியில் போன வாட்டி என்டிஏல இருந்த விஐபி விகாஷீல் கட்சி வந்து இந்த வாட்டி இங்கே வர்றாங்க. அவங்க மொத்தம் நிற்கிறது பன்னெண்டு, அதில் மூணு பேரோட நாமினேஷன் ரிஜெக்ட் ஆகுது. பாருங்க, அவங்களும் பெரிய கட்சி, நாமினேஷன் ரிஜெக்ட் ஆகுது. அப்போ நாமினேஷன் ரிஜெக்ட் ஆன பிறகு நாங்கள் வேற ஒரு இண்டிபெண்டன்ட் பிடிச்சி ஆதரவு கொடுக்குறோம், இல்லை வேற சின்ன கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே நிறைய குளறுபடிகள். நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு கூட்டணியை கட்டி அமைக்கும் பொழுது யார் அதிகமான தொகுதியில் நிற்க வேண்டும், யார் விட்டு கொடுத்து போகணும், யாரெல்லாம் உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பேசணும், செய்யணும். இல்லை எங்களுக்கு வந்து தேஜஸ்வி யாதவும் congress மட்டுமே போதுமானது, இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கிற அந்த ரெண்டு பிளேஸ் மட்டுமே போதும் போதுமானது அப்படிங்கிற பார்வை எடுத்தீங்கன்னா அது இப்போ யாருக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். பாராளுமன்ற தேர்தலில் இப்போ இந்தியா கூட்டணியில் சில இடங்களில் நாங்கள் இல்லை ஃபைட் பண்ணி தான் ஆவோம், நாங்கள் ஃப்ரெண்ட்லி ஃபைட் பண்ணிக்கிறோம், பட் எங்களுக்கு ஒட்டுமொத்தமான நோக்கம், உங்களோட நோக்கம் என்பது பாஜக வீழ்த்த வேண்டும் என்ற முடிவான பிறகு நீங்கள் விட்டு கொடுத்து தான் போகணும். அதை நீங்கள் செஞ்சிருக்கணும். அது அந்த நேரத்தில் congress வந்து ஒரு பெரிய கட்சி, மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து அவங்க காங்கிரஸோட கம்மியான நம்பர்ஸ் தான் வாங்க போகிறாங்க. அப்போ யார் விட்டு கொடுக்கணும், யார் வந்து அதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான பார்வை வேண்டும். அது இந்தியா கூட்டணியில் தொடர்ச்சியாக அது சிக்கலாகத்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்தியா கூட்டணி இன்னொன்று, நீங்கள் இந்த தேர்தலை தாண்டி அவங்க இஷ்யூஸாக ஒர்க் பண்ணணும். தேர்தல் என்று வரும்பொழுது எல்லா மாநிலங்களிலும் நாங்கள் இணைந்து எப்படி, தமிழ்நாடு நல்ல உதாரணம். தமிழ்நாட்டில் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க யாரும் பிரிஞ்சு நாங்கள் வேறு இடத்துல போய் நிற்கிறோம், இல்லை நாங்கள் ஃபைட் பண்ணிக்கிறோம், இல்லை அவங்க வரதே கிடையாது. அதே மாதிரியான ஃபார்முலாவை எல்லா இடங்களிலும் ஒர்க் அவுட் பண்ண வேண்டிய அவசியமும் இருக்குது.
ஓ, தமிழ்நாட்டை வச்சு மற்ற மாநிலத்தை கடைபிடிக்கணும்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக சார், நீங்கள் அதுக்கு அதை நம்ம எடுத்துக்க வேண்டியது நல்ல விஷயங்கள் எடுத்துக்க வேண்டியது. இன்னைக்கு வந்து இங்கே ஒரு எஸ்டாப்ளிஷ்டு இதாக இருக்காங்க. இந்தியா கூட்டணி இங்கே எவ்வளோ உடைக்க முடியல. பாஜகவும் மற்ற மாநிலங்களை விட ஒரு ரீஜனல் பார்ட்டியை பார்த்து இங்கே வந்து பயப்படுறாங்கன்னா அது திமுக திமுக கூட்டணி கட்சிகளை பார்த்து அவங்க வந்து யோசிக்கிறாங்க. நீங்கள் இப்போ இந்த தேர்தலையும் எப்படி அவங்கள வீழ்த்தலாம் அப்படிங்கிற வேலைகள்லாம் பார்ப்பாங்க. அப்போ அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வது தவறு இல்லைன்னு பார்க்குறேன்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு எது இங்கிருந்து இணைய நன்றி சார்.